இன்னைக்கு நம்மளோட கதையில ஒரு ஊரில் இரண்டு இளைஞர்கள் இருந்தார்கள். ஒரு இளைஞன் சொந்த தொழில் செய்து வந்தான். மற்றொரு இளைஞன் ஒரு கடையில் வேலை பார்த்து வந்தான். இந்த இரண்டு இளைஞர்களில் யார் வாழ்க்கையில் வெற்றி அடைந்தார்கள், அவர்கள் வெற்றி அடைவதற்கு எந்த மாதிரியான முயற்சியை கையில் எடுத்தார்கள் என்ற சுவாரஸ்யமான திருப்பங்கள் கொண்ட இந்த கதையை தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையோட ஒப்பிட்டு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்திக், இது karthik in thedal. ஒரு ஊரில் வியாபாரி ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய கடைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக அடிக்கடி வெளியூர் செல்வது வழக்கம். அவருடைய கடையில் ஒரு இளைஞன் இரவில் அந்த கடையை யாரும் திருடிவிடக்கூடாது என்பதற்காக இரவில் காவல் காக்கும் வேலையை பார்த்து வந்தான். ஒரு நாள் வழக்கம் போல அந்த வியாபாரி சரக்கு கொள்முதற்காக இரவில் வெளியூர் செல்ல வேண்டி இருந்தது. அதனால் அந்த பயணத்திற்காக தயாராகி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த கடையில் இரவில் அந்த கடையை காவல் காக்கும் இளைஞன் ஓடி வந்தான். அவனை பார்த்த அந்த வியாபாரி, ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த காவல்காரன் சொன்னான், ஐயா, உங்களிடம் நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும், அதற்காகத்தான் இவ்வளவு வேகமாக நான் வருகிறேன் என்று கூறினான். அதற்கு அவர் என்ன என்று கேட்கும்போது அவர் பதில் பேச ஆரம்பித்தான். நேற்று இரவு நான் ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். அந்த கனவில் நீங்கள் பயணம் செய்த கார் விபத்துக்கு உள்ளாகிவிட்டது. அதில் பயணம் செய்த டிரைவர் உட்பட நீங்களும் இறந்து விட்டீர்கள். ஆகையால் உங்கள் பயணம் இன்று வேண்டாம், உங்கள் பயணத்தை பிறகொரு நாள் வைத்துக் கொள்ளுங்கள். இதை சொல்லத்தான் ஓடி வந்தேன் என்று கூறினான் அந்த இளைஞன். வியாபாரி அதை கேட்டதும் சிறிது நேரம் சிந்தித்துவிட்டு தன்னுடைய பயணத்தை மற்றொரு நாள் வைத்து விட்டார். அன்று இரவு அந்த காவல்கார இளைஞன் கூறியது போலவே வியாபாரி பயணம் செய்வதாக இருந்த கார் டிரைவர் ஓட்டி சென்ற போது விபத்துக்கு உள்ளானது. அதில் பயணம் செய்தவர்கள் எல்லோரும் இறந்து விட்டார்கள். இந்த செய்தி வியாபாரிக்கு காதில் எட்டியது. அதை அறிந்ததும் நல்ல வேளை நான் தப்பித்தேன் என்று எண்ணி மகிழ்ந்தார். அதன் பிறகு அந்த காவல்கார இளைஞனை அழைத்து பாராட்டியதோடு, இனிமேல் உனக்கு என்னுடைய கடையில் வேலை கிடையாது, நீ வீட்டிற்கு செல்லலாம் என்று கூறினார் அந்த வியாபாரி. அந்த இளைஞனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. முதலாளிக்கு நாம் நல்லது தானே செய்தோம், அதுவும் அவரின் உயிரை வேறு காப்பாற்றியிருக்கோம், நமக்கு பரிசு கொடுக்காமல் வேலையை விட்டு துரத்துகிறாரே என்று குழப்பத்துடன் முதலாளியை பார்த்து, ஐயா, என்னை ஏன் வேலையிலிருந்து அனுப்புகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த வியாபாரி சொன்னார், உன்னை நான் இரவில் கடையை காவல் காக்க சொன்னால் நீ நன்கு உறங்கிவிட்டு கனவு கண்டு இருக்கிறாய், அதனால் தான் உன்னை வேலையை விட்டு அனுப்புகிறேன் என்றார் அந்த வியாபாரி. அதை கேட்டதும் அந்த இளைஞனுக்கு மனம் வாடியது. நடந்ததை நினைத்து அழுது கொண்டே வருத்தத்துடன் வீட்டிற்கு வந்து அடுத்து வேலைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் கவலையில் முடங்கி போனான்.
மறுபுறம் அதே ஊரில் கணேசன் என்பவர் இருந்தார். அவருக்கு சிவா என்ற ஒரு மகனும் இருந்தான். அவன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சொந்தமாக சுய தொழில் செய்து வந்தான். ஆரம்பத்தில் அவன் செய்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. இப்படியே சில மாதங்கள் கடந்தன. திடீரென அவன் செய்த தொழிலில் மந்தமான போக்கு ஏற்பட்டு பெரும் நஷ்டம் அடைந்தான். எனவே அவன் என்ன செய்வது என்று புரியாமல் மிகுந்த மனசோர்வுடன் காணப்பட்டான் அந்த இளைஞன். தன் மகனின் சூழ்நிலையை கண்ட கணேசன் மகனை அழைத்து கொண்டு வேகமாக சமையல் அறைக்குள் சென்றார். சமையல் அறையில் இருந்து 3 பாத்திரங்களை எடுத்தார். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி ஒரு உருளைக்கிழங்கையும், இரண்டாவது பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி ஒரு முட்டையையும் போட்டு ஒவ்வொன்றாக அடுப்பில் வேக வைத்தார். உருளைக்கிழங்கும் முட்டையும் நன்கு வெந்ததும் இரண்டையும் தனித்தனியே எடுத்து வைத்து கொண்டார். பிறகு மூன்றாவது பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அதில் டீத்தூளையும் கலந்து அடுப்பில் வைத்தார். சூடான டீ தயாரானது. சூடான டீயுடன் சிறிது சர்க்கரை சேர்த்து ஒரு காப்பி கப்பில் ஊற்றி சூடாக தன் மகனுக்கு கொடுத்தார். சிவாவும் அப்பா கொடுத்த டீயை வாங்கி பருகினான். அப்போது கணேசன் தன் மகனிடம் கேட்டார், சிவா, நீ இப்போது நன்றாக வெந்துள்ள இந்த உருளைக்கிழங்கை போன்றவனா அல்லது முட்டையை போன்றவனா இல்லை இந்த டீ தூளை போன்றவனா என்று சிந்தித்து பார்த்து நல்ல பதிலை கூறு என்றார் அந்த கணேசன். அதற்கு சிவா, அப்பா, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்றான். அதற்கு கணேசன், உருளைக்கிழங்கு, முட்டை, டீத்தூள் ஆகிய 3 பொருட்களும் ஒரே எதிரியாகிய கொதிக்கும் தண்ணீரை தான் சந்தித்தன. அதில் முட்டையானது தனது கடினமான வெளித்தோலில் எந்த மாற்றத்தையும் காட்டாமல் இருந்தாலும் தனக்குள் இருந்த கருவை கடினமாக்கிவிட்டது. உருளைக்கிழங்கோ கொதிக்கும் தண்ணீரில் இலகி பலவீனமாகிவிட்டது. ஆனால் டீத்தூளோ வெந்நீரை மனமுள்ளதாக்கி சுவையானதாக மாற்றிவிட்டது. இந்த முட்டை, உருளைக்கிழங்கு மற்றும் டீத்தூளை போலத்தான் மனிதர்களில் ஒரு சிலர் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை தாம் முன்னேறுவதற்கு வந்த வாய்ப்பாக மனமுவந்து சந்தித்து சோதனைகளை டீத்தூளை போன்று சாதனைகளாக மாற்றுகிறார்கள். அதே போல ஒரு சிலர் தங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளிக்காட்டாமல் முட்டை போல தோற்றமளித்தாலும் உள்ளே மனதளவில் விரக்தி அடைந்து விடுகிறார்கள். வேறு சிலர் உருளைக்கிழங்கை போல துன்பங்களில் தம்மை கரைத்து கொண்டு மனத்தோற்றம் வெளித்தோற்றம் ஆகிய இரண்டிலும் கோழைகளாகி விடுகின்றனர். இப்போது என் கேள்வி உனக்கு புரிகிறதா என்று சிவாவிடம் கேட்டார் கணேசன். அதற்கு அந்த இளைஞனான சிவா, அப்பா, இனி நான் டீத்தூளை போன்றவன் என்று உற்சாகமாக பதில் சொன்னான். இன்று முதல் நான் டீத்தூளை போலவே எந்த கஷ்டம் வந்தாலும் அதை நான் முன்னேறுவதற்கு வந்த வாய்ப்பாக மனமுவந்து சந்தித்து சோதனைகளை டீத்தூளை போன்று சாதனைகளாக மாற்றிக்கொண்டு வாழ்வேன் என்று உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கூறினான் சிவா. கூறியது போலவே புத்துணர்ச்சியுடன் தொழிலில் லாபம் பெற என்ன செய்ய வேண்டும், என்ன யுக்திகளை கையாள வேண்டும் என்று சிந்தித்து அதை தொழிலில் புகுத்தி செயல்பட ஆரம்பித்தான். சில மாதங்களிலேயே அவன் செய்து வந்த சுய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையில் வெற்றியும் அடைந்தான். இப்படித்தான் நண்பர்களே, நாமும் நமக்கு வேலை இல்லை, வேலை பறிபோய்விட்டது என்று மனம் தளராமல் விடாமுயற்சியோடு அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைத்தால் நாமும் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம்.
நீங்கள் அந்த காவல்கார இளைஞனை போல வேலை இல்லை என்று கூனி குறுகி விரக்தி அடைய போகிறீர்களா? இல்லை மற்றொரு இளைஞனை போல புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு அடுத்த இலக்கை அடைய போகிறீர்களா? வெற்றியை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். வெற்றியும் தோல்வியும் உங்கள் மனதிலும் உங்கள் முயற்சியும் தான் உள்ளது. இத்தோடு இந்த கதை முடிந்தது. நாளை நம் இன்னொரு ஒரு அழகான கதையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.